ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பியில் ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய 2025க்கான ஆனுவல் பிளானர். உங்களுக்கே தெரியும், போன வருஷம் 2024ஓட ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணாங்க. அதில் நிறைய எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா அதில் சொல்லியிருந்த மாதிரி நடக்கலை. டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், அடுத்தடுத்த எக்ஸாம் எதுவுமே வந்து பார்த்தோன்னா ப்ராப்பராக வந்து நடக்கலை. அதே மாதிரி முதல்வரும் சொல்லியிருக்காரு, 2026 ஜனவரிக்குள்ளே நாங்கள் வந்து 19,000 பணியிடங்களை நிரப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரும் அறிவிக்கை விடுத்திருக்கார். ஸோ அதனால் இந்த 2000 எலெக்ஷன் வரப்போகுது, அதனால் ஸோ இந்த 2025 ஆனுவல் பிளானர் பல்காக நம்மளால் எதிர்பார்க்க முடியும். வேக்கன்சியாக இருக்கட்டும், அதே மாதிரி எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், ப்ராப்பராக அந்த மாதிரி எக்ஸாம் நடக்கும். அதே மாதிரி வேக்கன்சியும் எல்லாமே பல்காக ஓரளவுக்கு இருக்கும். எல்லா எக்ஸாமுமே இந்த அளவுக்கு இந்த மாதிரி வந்து லிஸ்ட் ஆகும். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு ஒரு ஆவலோடு இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 2025ஓட ஆனுவல் பிளானர் தான். இந்த ஆனுவல் பிளானர் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாத இறுதியில் கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் ஆயிரும். ஏன்னா அதுக்கான ஆனுவல் பிளானர் தயாரிக்கும் பணிகள் தான் இப்போ தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்குது. பிப்ரவரி இறுதியில் வந்துச்சுன்னா அடுத்தடுத்த எக்ஸாம் உங்களுக்கு எப்போ அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இனிமேல் வர எக்ஸாம் எல்லாமே ஒழுங்காக ப்ராப்பராக நடக்கும். அப்போ தான் 2026இல் பணி நியமனம் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு அது பண்ணுவாங்க. ஏன்னா எலெக்ஷன் வேறு வரக்கூடிய டைம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதனால் இந்த டைமு எல்லாருமே கரெக்டாக காத்துருங்க, இலவு காத்து கிளி மாதிரி இருங்க. கரெக்டாக டக்குன்னு பிடிச்சி போஸ்டிங் வாங்குற வழியை பாருங்கள். மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் சேனலில் அப்லோட் பண்ணுவோம். மறக்காம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.